அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். அடியேன் உங்கள் ஜோதிட சேவகன் புருஷோத்தமன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மீட் பண்ணுறோம், சரிங்களா? எல்லாரும் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் நிறைய யூடியூப் சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிட பலன் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அடியேன் உங்களுக்கு என்ன தகவல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, வருகின்ற ஆடி மாதம், சரிங்களா? ஆடி மாதம் எல்லாருக்கும் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். ஆடி மாதம்னால என்னங்க? ஸோ ஆடி மாதம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது, சரிங்களா? ஸோ வீடு மாறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய நோய் நொடிகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா அக்னி சட்டி எடுக்கிறது, சரிங்களா? இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ரொம்ப பிரபலமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சிகள் எதுவும் செய்ய மாட்டாங்க, சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுள் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இது நம்ம போய்கிட்டு இருப்போம். எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த சூரிய பகவான் அப்படின்றவர் ஆடி மாதத்தில் எங்கே இருப்பார்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார். சந்திரன் வீடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்பர்களுக்கு, இது கடக வீட்டில் சந்திர பகவான் இருப்பார், சரிங்களா? ஸோ அவர் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டில் போகிறதுனால அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எப்பவுமே அக்னி தேவை. எப்பவுமே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த பொருள் தேவையோ, இன்கேஸ் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம், மருத்துவர் போயிட்டு என்ன விட்டமின் கம்மியாக இருக்குது, சரிங்களா, எந்த உடம்புல எங்கே பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு மெடிசன் எடுப்போம் பாருங்க. அதுபோல் அந்த ஆடி மாதத்தில் சூரிய வெப்பம் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும், சரிங்களா? எல்லாருக்குமே இது வந்து மேஷராசிக்காரருக்கு தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, சரிங்களா? இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சில விட்டமின்ஸ் சில மினரல்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ சில விஷயங்கள் வந்து பஞ்சபூத சக்திகள் வந்து கம்மியாக இருக்கும் போது அதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். இதனால வந்து வழி வழியாக பிற்காலத்தில் ஆக்சுவலி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக எடுத்துகிட்டு வந்தாங்க. முற்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தீச்சட்டி எடுக்கிறது அது எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு சின்ன ஒரு கதை சொல்லணும். இந்த தீச்சட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, முற்காலத்தில் இந்த பழங்காலம் இருக்குது பாருங்கள், அந்த டைம்லலாம் ராஜாவை தவிர மற்றவங்க வீட்டிலலாம் நெருப்புன்றது வச்சுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. இப்போ எப்படி நம்ம சில கன்லாம் வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அரசர்கிட்ட தான் அந்த நெருப்புன்றது பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் இருக்கும், பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு வச்சிருப்பாங்க. எதனாலனா இது திடீர்னு பிடிக்காதவங்க யாராவது என்ன பண்ணுவாங்க, அந்த நெருப்பு கொண்டு அந்த அரச மாளிகையோ இல்லை அவங்களுக்கு சம்மந்தமான இடத்துல எல்லாம் நெருப்பு வச்சு அதை அடிச்சிடுவாங்க. அப்படின்றதுனால நெருப்பு பொதுமக்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வீட்டில் சமைக்கலையா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம், அதுவும் எனக்கு புரியுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாங்க பாருங்க. அவங்க உழைச்சி முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு, இப்போ நம்மளாம் நைட்டு 10 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் பொதுவாகவே மக்கள் உழைக்கும் வர்க்கம், சரிங்களா, நம்ம விவசாயிகள்லாம் எப்படி சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு ஒரு 7 மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க.
அப்போ இந்த 6 மணிக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு நெருப்பு மட்டும் மூட்டிட்டு, சரிங்களா, அது 24 மணி நேரமும் அணையாமல் பாதுகாக்கிறதுக்கு 2 காவலாளியும் போட்டு வச்சுருப்பாங்களாம். அந்த காவலாளிகளுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் 6 மணி ஆயிடுச்சுன்னா ஒரு 5 மணிக்கு ஒரு அக்னி சட்டியில் அந்த நெருப்பை போட்டுட்டு ஒரு ஒரு வீடு வழியாக எடுத்துகிட்டு போவாங்களாம், தெரு வழியாக நெருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு. அதுக்குள்ளே இந்த வேலைக்கு போயிட்டு வந்தவங்க சமைக்கிறதுக்காக எல்லா பாத்திரத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களாம். இங்கே வந்ததும் இப்போ எப்படி நம்ம டேக்ஸ் கட்டுறோம் பாருங்க, அதுபோல் அந்த காலத்துலேயே இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அதுக்கு பதில் கொஞ்சம் பணமும் அவங்ககிட்ட பொருளை கொடுத்து அந்த நெருப்பை கொஞ்சம் அந்த கங்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை வாங்கி வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்ப்பாங்களாம். அது மாதிரி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதை சமைச்சு முடிச்சதும் அதை என்ன பண்ணுவாங்க, திருப்பி முடிச்சிட்டோம், அதை சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா எல்லாருமே அந்த நெருப்பை அணைச்சிடணும். இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு 7 ஒரு டைமிங் கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து இந்த காவலாளி வந்து எல்லார் வீட்டிலும் அணைச்சாச்சான்னு செக் பண்ணிட்டு போவாராம். இது காலங்காலமாக நடந்துட்டு இருந்தது. இந்த விஷயத்தால தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போவாங்க. அது ஒரு பாரம்பரிய வழக்கமாக கொண்டு வந்தாங்க. அப்புறம் சில காலம் கழிய கழிய என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அரசர் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் பார்த்தீங்களா, நம்ம அது போல் டெவலப் ஆகும்போது ஒவ்வொருத்தரும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மள பாரம்பரிய மக்கள் இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போயிருந்தாங்க பாருங்க, அதை அம்மனுக்கு தான் படைப்பாங்க, சரிங்களா. அது அம்மன் கோவில் வெளியே தான் வந்து அந்த 24 மணி நேரமும் அந்த அக்னி சட்டி எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா எப்பவுமே, அதை அணையக்கூடாதுன்றதுக்காக. அதை பாரம்பரியமாக இப்போ கொண்டு வந்து எல்லா அம்மன் கோவில்லையும் இந்த அக்னி சட்டி ஏந்துறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி அன்பர்கள் யாருன்னு பார்த்தோம்னா, நம்ம கடக ராசி அன்பர்களை முடிச்சிட்டோம். ஐயா குழப்பிட்டேன். அடுத்து நம்ம எந்த ராசிக்காரர்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கன்னி ராசிக்காரர்கள், சரிங்களா. இந்த கன்னி ராசிக்காரர்களை பற்றிய ஒரு சிறு விஷயங்கள் தான் இன்னைக்கு ஜோதிடத்தில் என்னென்ன பண்ணலாம், இந்த ஆடி மாசத்துல என்ன சிறப்பு இருக்குது, என்ன சாதகம் பாதகம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா. ஆடி மாதம், சரிங்களா, இந்த கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னா லக்ன பிளஸ் ராசி அதிபதி, சரிங்களா. கன்னி லக்னம் கன்னி ராசி அதிபதி புத பகவான் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்கிறாருங்க, சரிங்களா. கடகத்தில் சூரிய பகவானோட இருக்கிறார். சூரிய பகவான் விரையாதிபதி, கன்னி ராசியின் விரையாதிபதி சூரிய பகவானோட லக்ன அதிபதி ராசி அதிபதி அங்கே இருக்கிறார், கூட சேர்ந்து இருக்கிறார். அப்போ என்ன மாதிரி விளைவுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட முயற்சிகள், சரிங்களா, நீங்கள் தான் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யக்கூடிய சில முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு சிறிய தடங்களோட உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் உங்களுக்கு அரசு அதிகாரிகளின், சரிங்களா, அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மிக பயனுள்ளதாக கிடைக்கும். நீங்கள் எந்த விஷயமான கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் போய் மீட் பண்ணீங்கன்னா உடனே சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு பெனிஃபிட்டாகவும் இருக்கும் அந்த விஷயங்கள். அதனால அரசு அதிகாரிகளோட ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு தோணுதோ அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் செய்யுங்க. அதுக்காக சிறிய செலவுகள் ஏற்படும், சரிங்களா. சிறிய ஒரு விஷயங்கள் நீங்கள் செலவு செஞ்சு தான் அந்த ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் மற்றும் வருமானம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாக்கியமாக இருக்குங்க. உங்களோட மனைவி இருக்காங்க பாருங்க, மனைவி கலைய திருமணம் ஆனவர்களுக்கு சொல்கிறேன், மனைவி இருந்தாங்கன்னா மனைவியை கையெடுத்து கும்பிடுங்க, மனைவியை சந்தோஷமாக வச்சிருங்க. அவங்க ஒரு சமையல் செஞ்சால் கூட ஒரு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குன்னு சொல்லுங்க. அவங்க மன கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா இந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கும் போது அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பாக்கியமாக அமைஞ்சிட்டு இருக்கும். சில பேர் போய் பரிகாரம்னு கோவில் போய் பண்ணணும், சில விஷயங்கள் வெளியே போய் பண்ணணும். ஆனால் உங்களுக்கு வந்து பரிகாரம் வந்து வீட்லேயே இருக்குது. திருமணம் ஆனவர்களுக்கு அந்த விஷயங்கள் இருக்குது. திருமணம் ஆகலைங்க நான் என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. நான் திருமணம் ஆகாமல் இருக்கேன், இல்லை எனக்கு கணவன் இல்லை மனைவி இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. கணவன் மனைவி இருந்து இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்கள மானசீகமாக அவங்கள வணங்கும் போது அந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். திருமணம் ஆகாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மகாலட்சுமி வழிபாடு, சரிங்களா? வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு 1 to 2 இந்த காலகட்டத்தில் பண்ணீங்கன்னா, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 மணிக்குள்ளே பண்ணுங்க, சரிங்களா? 6 to 7 மணிக்குள்ளே பண்ணீங்கன்னா உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கை கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருந்துட்டு இருக்கு. அடுத்து உங்களோட முயற்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா புது முயற்சிகள் எதுவும் தவிர்க்கவும், புது முயற்சிகள் எதுவும் வேண்டாம் இந்த காலகட்டத்தில். எதனால சொல்றேன்னா புது முயற்சிகள் நீங்கள் செய்யும் பொழுது அது கண்டிப்பாக ஒரு தடையை தான் ஏற்படுத்தும். அதனால ஒரு பெரிய செலவுகள் நீங்கள் அதுக்காக ஒரு பொருளை இழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால புது முயற்சிகள் அறவே தவிர்த்துடணும். புது முயற்சிகள் செய்ய போகிறேன், புதுசாக இங்கே நான் அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், இங்கே ட்ராவல் பண்ண போகிறேன், ஒரு கையெழுத்து போட போகிறேன், ஒரு டாக்குமெண்டேஷன்ஸ் பண்ண போகிறேன், எந்த விஷயத்திலும் ஈடுபடாதீங்க. அது மிகப்பெரிய செலவுகளை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற ஒரு பெரிய செலவுகள், ஒரு அவமானங்களே கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக இந்த ஆடி மாதம் உங்கள் காலில் ஏதாவது அடிபடுறதுக்கான சான்சஸ் உண்டு, வாகன விபத்து ஏற்படுற வாய்ப்புகளும் உண்டு. அதனால மிக ஜாக்கிரதையாக நீங்கள் டிராவல் பண்ணணும் எங்கே போனாலும், சரிங்களா? ஒரு சேஃப்டியாக நீங்கள் மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களோட தந்தை மூலயமாக, சரிங்களா, தந்தை மூலமாக சில விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தையோட அனுகிரகம் உங்களுக்கு இந்த மாதத்தில் பரிபூரணமாக இருந்துட்டு இருக்கு, சரிங்களா? அவர் உங்களை நல்லாவே வச்சு எல்லாமே பார்த்துப்பார். அவர் உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் செஞ்சு கொடுத்துட்டே இருப்பார். அவர்கிட்ட நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு ஆசீர்வாதம் மட்டும் வாங்குங்க, அது போதும், வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம், அப்பா எப்படி இருக்கு, சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டோம்பா, ஒரு ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா அதுவே மிக சிறப்பான விஷயமாக அமையும். அடுத்தது உங்களோட மனைவி பற்றி சொல்லியிருந்தேன், உங்கள் தந்தை பற்றி சொல்லியிருந்தேன். முக்கியமானவங்க குடும்பத்தில் தாய் இருக்காங்க, சரிங்களா? உங்களோட தாய் உங்களுக்கு என்ன விஷயங்களை செஞ்சு தர போகிறாங்க இந்த ஆடி மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாயின் மூலமாக தாய் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ அவங்களோட அம்மா வழியில் பொண்ணு தேடினீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் திருமணத்திற்கான ஒரு காலகட்டமே உங்களுக்கு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ உங்கள் எல்லாருக்குமே அம்மா வழியில் பொண்ணு அமையதுக்கான வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? ஒரு தாய் மாமன் மூலியமா வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் அமையதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாரும் திருமணம் பேச்சு ஆடி மாதம் முடிந்தது அப்புறமா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆடி மாதம் திருமண பேச்சுகள் வேண்டாம். ஆனால் அந்த பொண்ணு யாருன்னு உங்களுக்கு காட்டி கொடுத்துரும்.
உங்கள் அம்மாவை நீங்கள் வணங்கும் போது அந்த பொண்ணு யாருன்னு ஆட்டோமேட்டிக்காகவே காட்டி கொடுத்துரும். அவங்களும் வந்து கேட்பாங்க. ஆடி மாதம் முடிந்து உங்களோட பேச்சுவார்த்தைகளை நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். சரிங்களா? புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்த்துடுங்க. உங்களோட வேலைகள் எப்படி இருக்கும்? வேலைகள் ஒரு விஷயம் நல்லா போயிட்டு இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா வேலைகளை ஒரு மந்த நிலையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? வேலைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுறுசுறுப்பாக போகாது. நீங்களும் கொஞ்சம் அப்படியே, ஏன்னா ஆடி மாத கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் கொஞ்சம் அப்படியே வளைஞ்சு கொண்டு அப்படியே தான் போவீங்க. சில விஷயங்களை கொஞ்சம் துரிதப்படுத்துங்கள். உங்களோட விஷயங்கள் சில விஷயங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். சிலது இன்றைக்கே போய் முடிக்கலாம்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுவீங்க, இல்லை நான் அப்புறமா பண்ணுறேன், பொறுமையாக செய்கிறேன், எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்வீங்க. அதை அப்படி பண்ணாமல் இன்னை வேலையை இன்றைக்கே முடிச்சுட்டு வந்தீங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். சரிங்களா? ஏதாவது இந்த காலகட்டத்தை வந்து நீங்கள் கேஸ் ஏதாவது நீங்கள் இருக்குது அப்படின்னா அந்த கேஸை சால்வ் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா, சால்வ் பண்ண நண்பர்கள் மூலியமாக நீங்கள் போனீங்கன்னா அந்த கேஸ்லாம் சீக்கிரமாக சால்வ் ஆகும். ஒரு கோர்ட்டு கேஸே போக போகிறீங்க, சரிங்களா? கோர்ட்டு கேஸ் போனால் லாயர் கூட போவோம், ஓகேங்களா? அடுத்தது ஃபேமிலியில் இருக்க சொந்தக்காரங்க கூட போவோம், இந்த விஷயங்கள்லாம். ஆனால் உங்களுக்கு முக்கியமான ஒரு நண்பர் இருப்பார். சரிங்களா? நண்பர் இருப்பார். அவர் பெருமாளின் பேரை கொண்டவராக இருப்பார். வெங்கடேசன் அப்படின்னு ஒரு நண்பர் கண்டிப்பாக இருப்பார் கன்னிராசிக்காரர்களுக்கு. அந்த வெங்கடேசன் என்றவரை அவர் கூட போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க, எதுவுமே ஃபெயிலியரே இல்லை. இல்லைன்னா நீங்கள் போகக்கூடிய இடம், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் சீனிவாச பெருமாள்ன்ற கோவில் இருக்கும், சீனிவாச பெருமாள்ன்ற மண்டபம் கூட இருக்கும். சரிங்களா? அது மாதிரி பார்க்கு கூட இருக்கலாம். இந்த பேருடைய தெருவுக்கு தான் நீங்கள் போவீங்க. அந்த பேர் இருக்கிற ஒரு பிஸ்னஸ் தான் நீங்கள் பண்ணுவீங்க. அந்த கோவில் இருக்க இடத்துக்கு பக்கத்தில் தான் உங்களோட நண்பரும் இருப்பார். அவரே கூட உங்கள் நண்பராகவும் இருக்கலாம். சீனிவாசன் அப்படின்ற பேர் கண்டிப்பாக சீனிவாசன்ற பேரில் இருக்க உங்கள் நண்பர்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்கள். அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்கள் லெவலே வேறு மாதிரி மாறிடும். நீங்கள் அடுத்த ஒரு முயற்சியில் எடுத்து அடுத்த ஒரு நிலைக்கு நீங்கள் போகக்கூடிய ஒரு அம்சமான நிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. அடுத்து உங்களோட விரையாதிபதி பார்த்தீங்கன்னா உங்கள் லாபத்தில் அமைஞ்சிருக்கார். விரையாதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் எங்கே இருக்கிறார் பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்கிறார். சரிங்களா? சூரிய பகவான் கடகத்தில் புதனோடு சேர்ந்து இருக்கிறார். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களோட விரயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே லாபமாக மாறப்போகுது. நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடத்த வாங்கி போட்டிருப்பீங்க. அந்த இடத்த இந்த காலகட்டத்தில் சேல் பண்ணால் நல்லா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா சூப்பராக முடியும். சரிங்களா? ஒரு நல்ல ரேட்டுக்கு அது நல்லா சேல் ஆகும். ஒரு பழைய வண்டி வாகனம் வச்சிருக்கீங்க, அது நீங்கள் சேல் பண்ண போனீங்கன்னா ஒரு நல்ல பெனிஃபிட்டான ஒரு அமௌண்ட்டுக்கு அது சேல் ஆகும் அப்படின்னு விஷயத்தையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் உடல் உழைப்பு கொஞ்சம் தேவைப்படுகிறது. உடல் உழைப்பு கண்டிப்பாக வேணும். உங்களோட மனதிடம் மிக அருமையாக இருக்கக்கூடிய காலகட்டம். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திடமான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இந்த ஆடி மாதம் சிறப்பாக அமையும். நீங்கள் அம்மனுக்கு என்ன பண்ணலாம்? இந்த ஆடி மாதம் கூழ் ஊத்துறோம், எல்லாமே பண்ணுறோம். சரி, நான் என்ன பண்ணட்டும் அம்மனுக்கு அப்படின்னு போனால் உங்களோட நண்பர்களுடன் கூட சேர்ந்து போயிட்டு, சரிங்களா, ஆடி மாதத்தில் நண்பர்கள் கூட சேர்ந்து போயிட்டு அம்மனுக்கு காப்பு கட்டுவாங்க பாருங்க. சரிங்களா? ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊத்துறாங்கன்னா வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுவாங்க. அந்த காப்பு கட்டுதல் நிகழ்ச்சிக்கான என்ன செலவாகுதோ அந்த செலவை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதுவே பெரிய ஒரு பரிகாரம். சரிங்களா? இந்த காப்பு கட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, கயிறு மஞ்சள் வாங்கி கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த விஷயங்கள் இந்த ஐயருக்கு அந்த நேரத்தில் என்ன கொடுக்கணும், தட்சிணை கொடுக்கணுமோ அதை கொடுத்து அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் செய்யும் போது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாதம் மிக சிறப்பாக இருக்கும். அந்த காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியில் நீங்கள் காப்பு கட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. காப்பு கட்டுறதுக்கான நிகழ்ச்சி ஏற்பாடுகள் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா அது மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது அடுத்த வாழ்க்கையில் வெற்றி பெற்று மிக சிறப்பான ஒரு இடத்தை அடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.